ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொமோ 3 ப்ரொமோ 1 வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ப்ரொமோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமித் அவர்களுடைய வறுவல். அமித் வறுவலா, ஏன்னா அது புதுசாக இருக்குது அப்படின்றீங்களா? ஆமாங்க. ஸோ கார்னிவல் சமாச்சாரம் பேசிகிட்டு இருந்தாங்கல்ல, அது வந்து இவர் வந்து குண்டுக்கட்டை போட்டிருந்தார், பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கான கிரெடிட் வந்து கொடுக்கல, இவரே எடுத்துக்கிட்டார். ஓகே, கொஞ்சம் சவுண்டு கம் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து தீபக் சொன்னாருன்னு சொல்லிட்டு ஒரு உருட்டு உருட்டிருக்காரு போல தெரியுது எஃப்ஜேவை. ஸோ எஃப்ஜே வந்து இப்போது ஃபஸ்ட்டு சேவர் ஆயிருக்காரு. அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஃப்ஜேவை காப்பாற்றணும்ல. ஸோ அந்த ஆங்கிளில் ஒரு ப்ரமோ வந்து வந்திருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, ஸோ வேற லெவல் ப்ரமோ, சூப்பரான ப்ரமோ, அடிச்சு தூக்குற ப்ரமோ அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஃபஸ்ட்டு எழுந்தோடனே நம்ம எஃப்ஜே வந்து சொல்கிறாரு, இல்லை சார் கார்னிவல் ஐடியா வந்து நம்ம கொடுத்தது வந்து நான் தான் கொடுத்தேன், பட் அமித் சார் வந்து அவர் ஓகே ஓகே thank you வாங்கிட்டார் சார் அப்படின்றாரு. அமித் கேட்குறாரு அப்படியே அப்படின்னோடனே, ஆமாம் சார் அவங்க சொன்னாங்க கொஞ்சம் கம்மி பண்ணிக்க சொல்லி, அதனால நான் சொன்னேன், அதான் எனக்கு தெரியும் தெரியாது சார் எனக்கு அப்படின்னு சொன்னோடனே ஓகே. அரோரா ஏஞ்சி கேட்குறாங்க, இது ஒரு மேட்ராடா முதல், இது ஒரு மேட்ரா, இது ஒரு மேட்ரான்னு கேட்குறாங்க. அரோரா ஏஞ்சி வந்து அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ கேட்குறாங்க. இந்த மாதிரி என்கிட்ட சொன்னார் சார், இந்த மாதிரி கம்மி பண்ணிக்கோங்க, பிரியங்கா மேம் பிடிக்கலையா, பிரியங்கா மேம் கேட்டாங்க, என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா கம்மி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்படியா, என்ன அமித் சொல்லுங்க அப்படின்றாங்க. அமித் வந்து தீபக் சொன்னார் சார் அப்படின்னு சொன்னாங்க. தீபக் வந்து அரங்கத்தில் கூட்டு வந்தாங்க. டேய், இப்போ தீபக் என்ன சும்மா தான் இருக்காரா இல்லை நேரமே? எதுக்கு இந்த முத ஒரு ரோஸ்ட்டு? நல்லவனா ஒருத்தர் இருந்தா உங்களுக்கு பிடிக்காதா? யோசிச்சு பாருங்க. நல்லவனா இருந்தா உங்களுக்கு பிடிக்காதா இல்லை எப்படி என்ன கதைனே தெரியலையேப்பா. ஏன் வந்து அவர் அப்படி சொன்னீங்க, ஏன் பண்ணீங்க? அமித் வந்து தீபக் அவர்கிட்ட சொல்லியிருந்தார், ரொம்ப கசக்ஷன் இருக்கு வேணாம்னு சொல்லியிருந்தார், நம்ம பார்த்தோம் அதை. இப்போ தீபக் கூப்பிட்டு வராங்க. இப்போ தீபக் என்ன சொல்ல போறாருன்னு தெரியலையே. இல்லை சார் நான் வேற ஏதாவது சொன்னேன் அப்படின்னு சொல்லி வர மாத்தி, இன்னும் போலையா நீ, ஆ கூடயா இருக்கே செவ்வாழ, நீ சொல்ல மாட்டியா அப்படின்ற மாதிரி இருக்கு. இது ரொம்ப தப்பா இருக்குங்க. தீபக் போற கண்டஸ்டன்ட்டை திரும்பி கூப்பிட்டு அவங்களுக்கு எதுக்கு இந்த வேல்யூ கொடுக்குறாங்க அப்படின்னே தெரியல. இது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. பழைய கண்டஸ்டன்ஸ் வர்றது ஓகே, உள்ள போறதெல்லாம் ஓகே, பட் அரங்கத்திலிருந்து நான் அவங்களை கூப்பிடுறேன் வாங்க அவர் என்ன சொல்றாருன்னு கேளுங்க அப்படின்ற மாதிரி சொல்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா not acceptable. So நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்க.
சரியான தூக்கம் இல்லை காலையில. வேற லெவல் தூக்கம். What bro, it's very very wrong bro. விளக்கமாமா ஏன் தீபக் வர சொன்னாங்க? அது ஆச்சி கிஃப்ட் ப்ரெசென்ட் பண்ண போறாங்களா? ஆமா, ஒயில்டு கார்டு உள்ள போய் அப்படியே மாத்திட்டீங்கல்ல, அதனால. ஏங்க கூடயே தான் இருப்பாங்க போல தெரியுதுங்க. மஞ்சரி கூட அங்கேயே இருந்திருப்பாங்க போல, இன்னும் போயிருக்க மாட்டாங்க. வெளியே வந்தோடனே ஷூட்டிங்ல வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வேலை வெளியே வராங்களா காலையில? வெள்ளிக்கிழமை கொஞ்ச நேரம் இருக்க வச்சுட்டு வாங்க. தீபக் வந்து சும்மா தான் இருந்திருப்பாரு போல, அவர் சொன்ன மாதிரியே. நாங்களும் சும்மா நடந்து நினைச்சிட்டு இருக்கியா? நாங்கள் வர்றதுக்கு இந்த வீட்டுக்கு அப்படின்றாரு. சும்மா தான் இருந்தீங்க, ரொம்ப தப்பா இருக்கு. அதாவது சாதாரண ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வந்துட்டு ஒரு இதை க்ளோஸ் பண்றது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப தப்பு. ஆக்சுவலாக ஒரு கார்னிவல் என்னன்னு உங்களுக்கு புரியல, என்ன ஒரு கார்னிவல் ஒன்று பண்ணாங்க ஷோ மாதிரி, அது வந்து நல்லா இருந்துன்னு சொல்லி சொன்னாங்க கெஸ்ட். உடனே இவர் ஓகேன்னு சொல்லிட்டாரு. சரியா? அடுத்து அது அப்படியே நின்றுச்சு போல. ஏன்னா பிரியங்கா கூட கேட்டிருக்காங்க, என்ன அதுக்கு பண்ணலையான்னு கேட்டதுக்கு இவர் சொல்லியிருக்காரு, இல்லை உங்க இதுலேருந்து யாரோ வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்க சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி தீபக் சொல்லியிருக்காரு. ஆனால் தீபக் வந்து அதை சொல்லவே இல்லைன்னு சொல்ல போறாங்க, அவ்வளோதான். நான் அப்படி சொல்லவே இல்லையே, நல்லா தானே பண்ணாங்க பசங்க, பண்ணிட்டு தான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி. அப்படி அப்படி என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க சொன்னது உண்மைங்க. கெஸ்ட் வந்து சொன்னது கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்கன்னு சொன்னது உண்மைதான். ரொம்ப இதாக இருக்கு, இந்த இதை வேண்டாம், நாங்கள் வந்து கெஸ்ட்டு தான், அதுக்காக நீங்கள் எங்களை என்டர்டெயின் பண்ணணும்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் இருக்க வேண்டாம், உங்களால் தேவையில்லை நீங்கள் பார்த்துக்கோங்க, கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்கன்னு சொன்னது உண்மைதான். பட் இப்போ எப்படி வந்து பேசுவாங்க தெரியுமா, நான் அதை சொல்லலைங்க, நான் சும்மா ஜென்ரலாக சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது வந்து எபிசோட்ஸ் இல்லை ப்ரொமோஸ் பார்த்தா தான் தெரியும், கீழே அடுத்து வர எபிசோட்ஸ் பார்த்தா தான் தெரியும். ஓகே, புரியாமல் இருக்கிறதே பெட்டர். ஆனால் எஃப்ஜேக்கு அவன் தான் பண்ணதை அப்படிங்கிறப்ப அவனுக்கான அந்த இதை கொடுக்கணும், புரியுதா? அவனுக்கான அந்த அங்கீகாரத்தை கொடுக்கணும். அது வந்து அமித் கொடுக்கறது தப்பு தான். அவர் அந்த கிரேட்டை எடுத்துக்கிட்டார், ஓகே சார் அப்படி இப்படின்னு. இந்த இடத்துல இல்லை சார் நாங்கள் எஃப்ஜே தான் பிளான் பண்ணோம், அதெல்லாம் எக்ஸிக்யூட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வார்த்தை அவர் வந்து சொல்லியிருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப். அது வந்து அவர் மறந்த ஒரு விஷயங்க, அவ்வளோதாங்க. அவருக்கு சொல்ல வேணாம் எஃப்ஜே அப்படின்லாம் இல்லை. ஒரு மறந்த ஒரு விஷயத்த வந்து இவங்க எடுத்துட்டு வந்து ஒரு குறும்படம் போட்டு தீபக் வந்து பார்க்கலையா அப்படின்ற மாதிரி பார்த்து அவரை கொண்டு வந்து கிரியேட் பண்ணி எதுக்கு இது? எஃப்ஜேக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும் இந்த விஷயத்துல. இந்த ஒரு விஷயம் தான் உருப்படியாக பண்ணியிருக்கான் எஃப்ஜே. அதனால என்ன பண்றாங்க, இந்த மாமா டிவி வந்து இந்த ஒரு விஷயத்தை போட்டு வச்சு அமித்தை வந்து அடிக்கிறாங்க.
ஓகே மாலினி, கீழே வந்து account number இருக்குது மாலினி, டிஸ்கிரிப்ஷன் இருக்கும்ல கீழே, நீங்கள் என் வீடியோ கீழே இருக்கும். ஸோ கிளிக் பண்ணிங்கன்னா கீழே வந்து UPI ID இருக்கும், அப்புறம் account number இருக்கும். நீங்கள் இதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். ஓகே, யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அது. ஃபாரின்லேருந்து நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா மேபி சூப்பர் சேட் ஆப்ஷன் இருக்கும், இந்த யூடியூப்லேயே சைடில் வந்து வரும், கமெண்ட் செக்ஷன்லேயே வரும். ஓகேங்களா? Thank you Malini, thank you. Okay, இப்போ நம்ம ப்ரொமோக்குள்ளே போவோம். சத்யா சொல்லுங்க. சத்யா, ப்ரோமோக்குள்ளே போவோம்.
நீங்க பார்த்து வாங்கினது அது இத்தனை பேரை பாதிச்சிருக்கு, பயமுறுத்திருக்கு.
சிங்கப்பூர். ஓகே
ரொம்ப கியாட்டிக்கா இருந்துச்சு. நானா நிஜமாலே ஒருத்தன் லைஃபே போச்சு.
ஓகே, என்ன வேற ப்ரோமோ போகுது? ஏய், இந்த ப்ரோமோ சொல்லவே இல்லையடா. வேற ப்ரோமோ போகுதுங்க. ஒன்றும் தேவையில்லை ப்ரோவா. ஏன்னா நம்ம கடமையை பார்த்துடணும் திவ்யா, தேவையில்லைன்னு சொல்லக்கூடாது. இந்த ரியாக்ஷன் பார்க்க வேணாம்.
நான் இந்த வேலையெல்லாம் பார்த்தேன், கிரெடிட் எனக்கு கிடைக்காம வேற ஒருத்தர் போயிடுச்சு.
இது ஒரு பெரிய விஷயம். கிரெடிட் எனக்கு கிடைக்காம வேற இருக்க போச்சுன்னொடனே ஓகே, அது ஒரு கண்டென்ட் ஆக்கிடுவோம். எஃப்ஜே தூக்கிடுவோம். எஃப்ஜே டாப் 5 கொண்டு வரணும்ல vijaytv.
Idea அவன் கொடுத்திருந்தாரு, சூப்பரா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்ரிஷியேட் பண்ணாங்களா?
கார்னிவல் ஐடியா அமித் கொடுத்தாரு, சூப்பராக இருந்து அப்ரிஷியேட் பண்ணாங்க. அப்போ வந்து இவர் அப்படியே மண்டையாட்டு வந்துட்டாருனா.
வந்துட்டு வாங்கிட்டு thank you அப்படின்னு தான் சொன்னாரு. ஆனா கார்னிவல் ஐடியா கொடுத்ததே நான் தான்.
அப்போ மூதேவி நீ கம்முன்னு இருக்க வேண்டியது, அங்கே ஏன் நீ சொல்லல, பக்கத்தில் நின்று இருந்த. ஓ, தலைவன் சொல்லும் போது பக்கத்தில் நின்று இருந்த, இப்போ என்ன பண்ணணும்? சார் நான் தான் சார் கொடுத்தாரு சொல்ல வேண்டியதானே, நீ ஏன் சொல்லல அங்கே உட்காந்துக்கிட்டு? அங்கெல்லாம் சொல்லாம உட்காந்துட்டு மிச்சம் தின்னுட்டு இங்கே வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கோர் பண்ணுது மூதேவி.
மேம் வந்து எஃப்ஜேயோட ஆக்ட் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது பண்ண வேண்டாம்னு சொன்னதே அமித் தான்.
ஆக்சுவலாக பிரியங்கா வந்து அஃப்ஜோட ஆக்ட் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க, அது பண்ண வேண்டாம்னு சொன்னது அமித் தானா? அதுக்கு இவர் சொல்றாரு,
கம்மி பண்ண சொல்லுங்க அப்படின்னு கூட சொன்னாரு.
யாரு
இல்லை சார் கம்மி பண்ண சொல்லுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. யாரு? தீபக்.
தீபக் சாரே சொன்னாரு.
சொன்னார்
தீபக் சொன்னாரா? கூட்டுவா
என்கிட்ட டைரக்டா சொல்லலாம்.
சொல்லலாம். இது பெரிய உத்தமன் இல்ல, கூட கூப்பிடுங்க சார். நான் கூட சும்மா சொல்றாரு பார்த்தா நிஜமே வந்துட்டாப்ல தீபக். யோ வீட்டுக்கு போல என்ன நீ, என்னையா நீ, அட போங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. அதாவது வடிவேலு ஒரு படத்துல பாத்ரூம் போகும்போது இங்கே தங்கிட்டியா கிளீன் பண்ண வருவாங்க ஒரு பொம்பளை, அவர் சொல்லுவாரு நீ இங்கே தங்கிட்டியா அப்படிங்கும். அந்த மாதிரி இருக்கு. நீ போலையா அப்படின்ற மாதிரி. ஏன் போற கண்டஸ்டன்ட்டை பிடிச்சி இவங்க கூப்பிட்டு வச்சு எதுக்கு இதை பண்றாங்கன்னு எனக்கு புரிய மாட்டேங்குதே.
எவ்வளோ பேசுறதுக்கு இருக்கு. Hi bro, Mathura from Australia, ஒரு விஷயம் நன்றி. எஃப்ஜே எதுக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்றாங்க? அதான் எனக்கு புரியல தேவிகா. அமித் குட் பர்சன். இல்லைங்க, ஒரு விஷயம் நார்மலா நீங்க யோசிங்களேன், நார்மலா யோசிங்க. இது எப்படி அதை ஏற்றுக்க முடியும்? ஒரு சாதாரண கிரெடிட் கொடுக்க வேண்டிய விஷயம், அதை நீ அங்கேயே பேசி முடிச்சிருக்கணும். இதை ஒரு டாப்பிக்கை எடுத்துட்டு வந்து எல்லாத்துக்கும் கிரெடிட் கொடுக்கணும், எல்லாத்துக்கும் இது கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னா இது புரியல. அவன் அவசரத்துல மறந்துருக்கலாம், இல்லை ஏகப்பட்ட காரணம் இருக்கு, இல்லை எஃப்ஜே பிடிக்காம கூட பண்ணியிருக்கலாம். சார் அவன் ஓவரா பண்றான் சார் பொண்ணுங்கள்லாம் வந்து அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கலாம். ஏதோ ஒன்று ட்ரை பண்றாங்க தெரியுது நந்துமா, ஏதோ ஒன்று ட்ரை பண்றாங்க. விஜேஎஸோட பையன் வந்து பார்த்தீங்கன்னா அழுதுருக்கான், சொல்லிட்டாரு கரெக்டா. கிரிம் சீமல்லு சீமல்லா சீமல் சீமல் அப்படி ஒரு பேரா? ஆமா ஆமா, செட்டுக்கு போறவங்க வந்து ரெட் கார்டு கொடுத்தான்றாங்க கமருதீனுக்கு. நான் கூட அதை நம்பி சொல்லிட்டேன், பார்த்தா ஒரு வெங்காயம் கொடுக்கல. இன்னைக்கு கூட சொல்லியிருக்காங்க, 10 நிமிஷம் சாண்ட்ரா கை தட்டினாங்க. பார்க்க தானே போறேன், 10 நிமிஷம் கை தட்டுறீங்களா இல்லை 20 நிமிஷம் கை தட்டுறீங்களா? யாரா நீங்க கோமாளிங்களா? 10 நிமிஷம் கை தட்டினாங்களாம்ல. கணிக்கிட்ட மாங்காய் தேங்காய், ஆமா மாங்காய் பறிக்க போனேன், தேங்காய் கீழே விழுந்துச்சு, தலையில விழுந்துச்சு. அப்ப பேசும்போதெல்லாம் வந்து பண்ண வேண்டியதானே. எவ்வளோ விஷயம் இருக்குங்க. சீசன் அவ்வளோதான், முடிச்சிட்டாங்க, ஒப்பிட்டாங்க, ஒண்ணுமே இல்லாம போச்சு, தர மட்டமாயிடுச்சு, அந்த அளவுக்கு ஆகி போச்சு. ஒண்ணுமே இல்லை, ஒரு ஃபயர் இல்லை அந்த சீசன். ஸோ இதே மாதிரி ஓட்டிட்டு இருக்காங்க. வைல்டு கார்டில் வந்து ஆச்சு டிஃப்ரெண்ட்டாக எல்லாத்தையும் அடிப்பாங்கன்னு பார்த்தா அங்கேயும் பாரு திவாகர் தான் அடிக்கிறாங்க. டேய் வேற கேமை மாற்றுங்கடா, வேற மூடு கொண்டு போங்கடா, வேற ஏதாவது சண்டை புதுசாக வாங்கடா. சாண்ட்ராவும் திவ்யா கணேஷ் அடிச்சுக்கிட்டா செம்மையா இருக்கும். புரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரியான எதுவும் பண்ண மாட்டாங்க. உங்க சேனல் ரிவ்யூ பார்த்து வேற சேனல்ல போய் உங்க ரிவ்யூ உங்க சேம் டேமேஜ் பண்றாங்களா? அது புரியா? அது எந்த முதவி பண்ணுது? அதுமா நீங்க எனக்கு அது மெசேஜ் பண்ணுங்க, இங்கே வேண்டாம் பேச வேண்டாம், நீங்க மெசேஜ் பண்ணுங்க, அது யாருன்னு சொல்லிடுங்க. ஓகே. ஆமா, ஒரு வெங்காயமும் இல்லை இந்த ப்ரொமோல. இது வந்து கிரெடிட் கொடுக்குறான் அப்படிங்கிறது ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. அமித்துக்கு இது வந்து கொஞ்சம் குறைக்கணும், அமித்தை கொஞ்சம் அடிக்கணுன்றதுக்காக அடிக்கிறாங்க. சரி ஓகே, எப்படியோ வந்து அவர் வந்தா உண்டு, பார்ப்போம். சரியா? வீடியோ யாரும் பேசவா? எதுக்கு இப்போ எனக்கு சளி பிடிச்சிருக்குங்க, அதனால அந்த வாய்ஸ் நைட்டு பேசுவோம், அதுக்குள்ளே ரெடி பண்ணிடுவோம். ஓகே, இப்போ கொஞ்சம் காலைல எழுந்தோடனே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, அதனால நமக்கு வந்து அப்படியே தூங்கி தூங்கி முழிச்சு வந்திருக்கேன். அதனால Wild cards no comments simply waste. ஆமாம், அமித் கூட ஏதாவது பண்ணுவார்னு நினச்சேன். பட் கண்டென்ட்டா, லவ் கண்டென்ட்டா, பார்வன் கம்முவா? ஐயோ என்னையா சொல்ற? ஆமாம் ஆமாம், கண்டிப்பா கண்டிப்பா ஒயில் கார்டு கணேசன் நல்லா சப்போர்ட் இருக்கு. நான் இல்லைன்னு சொல்லலையேங்க. பட் அவங்க ஆடுற கோணம் மாற்றணும். புரியுதா அவங்க சொல்றது? கேம் சேஞ்ச் பண்ண மாட்டாங்க, அதான் பிரச்சனையா இருக்கு எனக்கு. இது வேற மாதிரி மாத்திட்டாங்க அப்படின்னா நான் ரொம்ப ஹாப்பியா இருப்பேன். அதுதான் மாற்ற மாட்டாங்க. விளக்கு விஜய்க்கு ஏத்திட்டார். இன்னைக்கு ஏத்திட்டு வரோம், பேசாம ஏத்திட்டார். இன்னைக்கு விளக்கு இருக்கா இல்லை இல்லையா அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணுவோம் பார்த்துட்டு. ஓகே, எபிசோட் பார்த்துட்டு முடிவு பண்ணுவோம். ஆனால் இப்படிலாம் சொம்பு தூக்கக்கூடாதுங்க. ஒரு சப்ப மேட்ருக்கு போய் சொம்பு எடுத்துட்டு வந்துட்டாப்ல விஜய் சேதுபதி. சப்ப matter. That's right, people feel this well call people are better. அதான் பீப்புள் இல்லை, இன்ஃப்ளூயன்ஸ். யாரு ப்ரோ டைட்டிலா? இப்பயே டைட்டில் வேணாங்க. அமித்தை இப்படி அடிக்கிறாங்க விளக்கு டீம். லாங்குவேஜ். சரி பாப்பா, பாய். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்க. மீண்டும் சந்திப்போம். இதுக்கு மேலே இந்த ப்ரோமோ பேசுறதுக்கு இவ்வளோ தூரம் வந்தது பெரிய விஷயம். அதனால் கிளம்புவோம். அடுத்த ப்ரோமோக்கு வரேன். அடுத்த நல்ல வீடியோ பார்க்குறேன், சப்போர்ட் பண்ணுங்க. Okay, thank you, bye.